ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் மொச்சை புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளியை ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மொச்சை மொச்சை இன்னும் வறுக்கலை, இனிமேல் தான் வறுக்கணும். சின்ன வெங்காயம், பூண்டு, ரெண்டு தக்காளி, கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ மொச்சையை வறுத்துக்கலாம். நான் இப்போ குக்கரை அடுப்பில் காய வச்சுருக்கேன். அதில் மொச்சையை எடுத்து போட்டுக்கலாம். மொச்சையை நல்லா மொச்சையை ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நல்லா வறுத்துக்கிட்டு ஒரு ஆறு ஏழு விசில் வச்சாலே நல்லா வெந்துடும் மொச்சக்கொட்டை. இப்போ நல்லா வறுத்துக்கலாம். அந்த வறுக்கும் போதே அந்த மொச்சை நல்லா கொஞ்சம் கருகும். ரொம்ப கருக விடக்கூடாது. அந்த வாசனை அளவுற வரத்து நல்லா கருகணும். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு முருகவும் செஞ்சுருக்கணும். அதை மாதிரி ரொம்பவும் கருக்கவும் கூடாது. ஆனால் நல்லா வாசம் வரும் மொச்சை வறுக்கும்போது. இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டு மொதல் தண்ணியை ஊற்றி அலசி கீழே ஊற்றிடுங்க. அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. உப்புலாம் போட தேவையில்லை. மொதல் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிட்டு இப்போ அடுத்த தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு ஆறு விசில் ஏழு விசில் வைங்க. மறுபடியும் சொல்கிறேன், மொச்சையை வந்து ஊற வைக்க வேணாம். இந்த மாதிரி வறுத்து நம்ம குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு மணமாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு மொச்சக்கொட்டை. இங்கே பாருங்கள், நான் ஊறவும் வைக்கலை, வறுத்து வறுத்து வேக வச்சேன். எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ குழம்பு பார்க்கலாம் பார்க்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வெங்காயமும் பூண்டையும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதோட போட்டுக்கலாம். போட்டு வணக்கிக்கலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
நல்லா வணங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டிருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதோட இதையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அரிசி கலந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட ஊற்றிக்குவேன். நான் எப்போவுமே வேஸ்ட் ஆக்க மாட்டேன். நீங்களும் ஊற்றி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரிசி கலந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் பண்ணாதீங்க. ரெண்டு தண்ணியை கலந்து கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. நான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம். போ இப்போ காய் வேக வச்சு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ வேக வச்ச மொச்சையும் போட்டுக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதோட ஊற்றிடுங்க. இப்போ கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் தேங்காவை ஒரு முடி தேங்காவை எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஊ ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொதித்ததும் இறக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இதுக்கு வடகம் நல்லாயிருக்கும், வடகம் வச்சுக்கோங்க. நாங்கள் இதே தொட்டே சாப்பிட்டுக்குவோம். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.